மூன்று எளிய பொருட்களை கொண்டு நிரந்தரமாக நரை முடியை நீக்க முடியும். இந்த முறை நூறு சதவீதம் பயனுள்ளதாக இருக்கும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வீடியோவை சேமித்து வைக்க தவறவிடாதீர்கள். உங்கள் தலைமுடி அதன் இயற்கையான நிறத்தை சிரமமின்றி மீட்டெடுக்கும். இதை தொடங்குவதற்கு மூன்று அத்தியாவசிய பொருட்களை எடுத்துக்கொள்ளவும். உங்கள் முடியின் இயற்கையான நிறத்தை மீட்டெடுப்பதற்கு கிராம்புகளுடன் தொடங்குங்கள். ஒரு ஸ்பூன் கிராம்புகளை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வைக்கவும். அடுத்து வெங்காய தோல்களை எடுத்துக்கொள்ளலாம். அவை ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்தவை மற்றும் உங்கள் தலைமுடியை இளநரையிலிருந்து பாதுகாக்கின்றன. வாணலியில் வெங்காய தோல்களை சேர்க்கவும். வெள்ளை முடியை கருமையாக்க பிளாக் டீ சிறந்தது என்பதால் இரண்டு பே பிளாக் டீ எடுத்துக்கொள்ளவும். பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணீர் சேர்த்து இப்போது கலவையை தயார் செய்ய இந்த வழிமுறைகளை பின்பற்றவும். பாத்திரத்தை ஒரு கொதி நிலைக்கு கொண்டு வந்து பதினைந்து நிமிடங்கள் கொதிக்க விடவும். தண்ணீரின் நிறம் கருமையாகும் வரை கொதிக்க வைக்கவும். ஒரு வடிகட்டியை பயன்படுத்தி கலவையை வடிகட்டி தினசரி பயன்பாட்டிற்கு ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அதை நீண்ட காலத்திற்கு பயன்படுத்த பிரிட்ஜில் வைத்துக் கொள்ளலாம். ஸ்ப்ரே பாட்டிலை பயன்படுத்தி உங்கள் தலைமுடியின் வேர்கள் முதல் குறிப்புகள் வரை கலவையை பயன்படுத்துங்கள். உங்கள் தலைமுடியை குளியல் தொப்பி அல்லது பிளாஸ்டிக் மடக்குடன் மூடவும். இரண்டு மணி நேரம் அப்படியே விட்டுவிட்டு ஷாம்பூவை பயன்படுத்தாமல் உங்கள் தலைமுடியை தண்ணீரில் மட்டும் கழுவவும். இந்த செய்முறையை வாரத்திற்கு இரண்டு முறை செய்யவும். உங்கள் முடியின் இயற்கையான நிறத்தை படிப்படியாகவும் நிரந்தரமாகவும் மீட்டெடுப்பதை நீங்கள் காண்பீர்கள்.